அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப்பு ரவா வச்சு ஒரு சிம்பிளாக குயிக்காக நமக்கு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2.5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு 20 முந்திரி பயிரை பொன்னிறமாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். அது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதே நெய்யில் அரை கப்பு துருவிய தேங்காவையும் வறுத்துட்ருக்குங்க. இதையும் வறுத்து தான் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் 2.5 ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கப்பு ரவா நெய் ரவா சேர்த்து அதையும் வறுத்துக்கிறேன். இந்த நெய்யிலேயே ஒரு நிமிஷம் நமக்கு அந்த ரவாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு கப்பு ரவாக்கு ஒரு 3 கப்பு அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றின உடனே உங்களுக்கு வந்து லைட்டாக கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கரண்டியால் நீங்கள் வந்து கைவிடாது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். இப்போ இதில் வந்து 3/4 கப்பு ஒயிட் சுகர் சேர்த்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் நெய் திரும்ப சேர்த்து வறுத்து வச்சிருந்த தேங்காய் முந்திரி பயிறு எல்லாத்தையும் திரும்ப சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக வந்துடும். அப்படி சூடாக எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.